அன்பு நண்பர்களே வணக்கம். திருவேங்கடமுடையானுடைய பிரம்மோற்சவம் நடந்து கொண்டிருக்கிறது. விண்ணோர்க்கும் மண்ணோர்க்கும் வைப்பாக மந்திபாய் வட வேங்கடமாமலை வானவர் சந்தி செய்ய நின்றான் அரங்கத்தரவினணையான் என்று ஆழ்வார்கள் பாசுரமிட்டபடி அற்புதமான மலையிலே தன் அருவி, குளிர்ந்த அருவி என்று சொல்லக்கூடிய வீங்கு நீர் அருவி வெங்கடம் என்று இளங்கோவடிகள் சொல்லப்படுகின்ற அந்த வெங்கட மாமலை, அப்படிப்பட்ட எம்பெருமானுக்கு பிரம்மோற்சவம் என்கின்ற பேர் உற்சவம் நடைபெறுகின்றது. எத்தனையோ கோயிலில் பிரம்மோற்சவம் நடக்குது. சுற்று வட்டாரத்தில் 2-3 கிராம மக்களுக்கு கூட தெரியாது. சில இடங்களில் பிரம்மோற்சவம் நடக்கிறதே தெரியாது. ஆனால் பிரம்மோற்சவம் என்கிற பேச்சை கேட்டவுடனே லட்சம் பேர் திரண்டு மலையேறி போய் அந்த எம்பெருமானை சேவிக்கின்றார்கள் என்று சொன்னால் எல்லோரையும் ஈர்க்கக்கூடிய ஈசனாக அவன் விளங்குகின்றான், சர்வேஸ்வரனாக விளங்குகின்றான். அந்த எம்பெருமானுடைய பிரம்மோற்சவத்திலே நாளை காலையில் நாச்சியார் கோலம். நாச்சியார் கோலம்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க, என்ன அழகா தெரியுமா இருப்பான். ஏற்கனவே திருவேங்கடமுடையான் அழகுக்கு அழகு சேர்ப்பவன். அப்படிப்பட்ட எம்பெருமான் பட்டு பீதாம்பரம் உடுத்தி பரவசமாய் 2 ஜடைகளிட்டு அந்த அற்புதமான கோலத்திலே பிராட்டி அழகா பெருமான் அழகா என்று சொல்வது போல தன்னுடைய அழகையெல்லாம் கண்களிலே ஈர்த்து கொட்டி கொட்டி காட்சி தருகின்ற ஒரு அற்புதமான ஒரு காட்சி நாளை காலையிலே கிடைக்க, நாளை மாலையிலே தான் தான் சர்வேஸ்வரன், அகம் பிரம்மம் மாம் பிரம்மம் மாம் ஏகம் சரணம் ரஜ என்று நான் ஒருவனே என் ஒருவனே நாராயண ஏகோகவை நாராயண ஆசீது ந பிரம்மன ஈசானகா அப்படி என்று சொல்வது போல நாராயணனே நமக்கே பறை தருவான் அப்படி என்று சொல்வது போல அந்த எம்பெருமான் அஷ்டாட்சர மந்திரத்தினுடைய சாராம்சமான பொருளாய் அங்கே விளங்குகின்ற ஒரு காட்சி இருக்கிறது அல்லவா. வேதத்தின் உச்சியிலே உபநிடதத்தின் பொருளாக விளங்குகின்ற எம்பெருமான் அந்த காட்சி தருகின்ற அழகு, அந்த ஆண்டாளுடைய மாலை என்ன, அந்த கம்பீரம் என்ன, அந்த காசு மாலைகள் என்ன, புரள புரள அந்த மூர்த்தி, அந்த மூலமூர்த்தி போட்டிருக்கக்கூடிய காசு மாலை, அந்த ஆரம் எல்லாம் எம்பெருமான் அணிந்து கொண்டு நாளைக்கு காட்சி தருகின்ற காட்சி. இந்த கண்கள் என்ன புண்ணியம் செய்தது. நமக்கு ஏதோ பகவான் கண்ணில் ஒளி தந்திருக்கிறானே, அங்கே போய் பார்க்காட்டி போனாலும் தொலைக்காட்சியிலேயாவது பார்க்கக்கூடிய ஒரு அற்புதத்தை தந்திருக்கிறானே, இதை விட நமக்கு வேற என்ன வேணும்? பெரியாழ்வார் போய் கடைசியில் அவனிடத்திலே தான் சரணடைகிறார். பறவையேறும் பரம்புருடா நீ என்னை கைகொண்ட பின் பிறவி என்னும் கடலும் வற்றி பெரும்பதமாகின்றதால், இரவு செய்யும் பாவக்காடு தீக்கொளி வேகின்றதால், அறிவை என்னும் அமுதவாறு தலை பற்றி வாய்க்கொண்டதே. நம்ம ஆழ்வார் கடைசியில் யாரிடத்துல போய் சரணாகதி? சரணாகதி சாஸ்திரம்ங்கிறதான் திருவாய்மொழி. துவய மந்திரார்த்தம் என்று சொல்லக்கூடிய திருவாய்மொழியிலே புகழ் ஒன்றுமில்லாத அடியேன், புகழ் ஒன்றுமில்லாத அடியேன், வேறு புகழ் இல்லாத அடியேன், ஆகிஞ்சியம் அனன்யகதித்துவம் என்று சொல்லுவாங்க. அவனை விட்டால் யாருளர் கலைகண்ணம்மான்னு சொன்னார் இல்லையா? அப்படிப்பட்ட எம்பெருமானை சரணடைகின்ற அகலகில்லேன் இறையும் என்று அலர்மேல் மங்கை உரை மார்பா நிகரில் புகழாய் உலகமுன்றுடையாய் என்னை ஆழ்வானே நிகரில் அமரர் முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே புகழ் ஒன்றுமில்லாடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே. என்ன அழகான ஒரு வார்த்தை பாருங்க. அப்படிப்பட்ட எம்பெருமான் வேதத்தின் உச்சி பாகமாய் அந்த வேதத்தினுடைய பொருளாய் சுடர்விட்டு பிரகாசிக்கின்ற கோடி சூரிய சமப்பிரபோ அப்படின்னுட்டு நம்முடைய விக்னங்களையெல்லாம் களைவதற்காகவே எம்பெருமான் வருகின்றான். மாதந்தோறும் பௌர்ணமியிலே அவனுக்கு கருடோற்சவம் உண்டு, நித்திய பிரம்மோற்சவம் உண்டு. 2-2:30 மணிக்கு பார்த்தீங்கன்னா கருட சேவையிலே காட்சி தருவான். ரத சப்தமியிலே அவனுடைய கருட சேவை, ஏகதின பிரம்மோற்சவம் உண்டு. ஆனால் இந்த நவராத்திரி பிரம்மோற்சவம், திருவோண பிரம்மோற்சவம், அவனுடைய ஜென்ம நட்சத்திரமாகிய அந்த திருவோணத்தை, புரட்டாசி திருவோணத்தை ஒட்டி வருகின்ற நட்சத்திரம். புரட்டாசிங்கிறது ஆறாவது மாதம், ஆறாவது மாதம்ங்கிறது ருணன், கடனை குறிப்பது. நம்முடைய கடன்களையெல்லாம் வெந்து வேறாக்கி நம்மையெல்லாம் தூக்கி விடுவதற்காகவே எம்பெருமான் அந்த கன்னியா ராசியிலே புரட்டாசி மாதத்திலே திருவோண நட்சத்திரத்தை ஒட்டி அந்த பிரம்மோற்சவம் காணுகின்றார். என்ன அற்புதம் தெரியுமா? பாடுறார். ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழுவிலாடிமை செய்ய வேண்டும் நாம் தெழிகுரல் அருவி திருவேங்கடத்து எழில்கொள் சோதி எந்தை தந்தை தந்தைக்கேன்னு பாடுறார். சிந்து பூ மகிழும் திருவேங்கடம் அந்தமில் புகழுக்கு ஆறழில் அண்ணலே. சிந்து பூ மகிழும் திருவேங்கடம், பூக்களெல்லாம் சிந்தி கிடக்கின்ற திருவேங்கடத்திலே மாலையிட்டு கைங்கரியம் செய்வதற்கு ஒரு ஆண்மகன் உண்டா அப்படின்னுட்டு எம்பெருமானார் கேட்கின்ற பொழுது, திருவாய்மொழியை பாடிட்டு கேட்கின்ற பொழுது அனந்தான் பிள்ளை ஏந்திருக்கிறார். இதான் நான் இருக்கிறேன் என்கிறார். அவர் தான் ஏறி வெட்டி புஷ்ப கைங்கரியம் பண்ணி, என்ன அற்புதம், என்ன அற்புதம். அவர்கிட்ட போய் கடப்பாறையிலேயே ஒரு குத்து வாங்கிக்கிட்டான்னா அவனுடைய சௌலபிய விசேஷம் என்ன? அந்த கடப்பாறையை இன்னைக்கு கூட நம்ம பார்க்கலாமே. எப்படிப்பட்ட புஷ்ப கைங்கரியம்! தாழ் பரப்பி மண் தாவிய ஈசனை நீழ்பொழில் குருகூர் சடகோபன் சொல் கேழில் ஆயிரத்து இப்பத்தும் வல்லார் வாழ்வர் வாழ்வெய்தி ஜாலம் புகழவேன்னுட்டு ஆழ்வார் பாசுரம். அந்த திருவேங்கடமுடையானை ஒரு தரம் சேவித்தால், அதனாலதே பட்டம் பெறுவதற்கு, பதவி பெறுவதற்கு, இஷ்டம் பெறுவதற்கு, ஏற்புடைய அத்தனை இன்பங்களும் பெறுவதற்கு, நினைத்த காரியங்களெல்லாம் நடப்பதற்கு அந்த எம்பெருமானை விட்டால் வேற யார் இருக்கிறாங்க? எம்பெருமானை விட்டால் வேறு யார் இருக்கிறாங்க? அந்த உற்சவம் உற்சவம் என்று சொன்னாலே துக்கம் நீங்குதல் என்று அர்த்தம். திருமலைக்கு போனாலே ஒரு திருப்பம் நேருகிறதல்லவா? திருப்பதி சென்று திரும்பி வந்தால் ஒரு திருப்பம் நேருமடா, உன் விருப்பம் கூடுமடா என்னட்டு சொன்னார் இல்லையா? திருப்பதி ஏன் போகிறோம்? போயிட்டு வந்தவனே பிஸ்னஸில் ஒரு ஏற்றம், போயிட்டு வந்தவனே இப்போ நம்முடைய ஃபேமிலி ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் ஆகுது, போயிட்டு வந்தவனே பையனுக்கு கல்யாணம் நிச்சயமாகுது, பொண்ணுக்கு கல்யாணம் நிச்சயமாகுது, குழந்தை பிறக்குது, உத்தியோக உயர்வு கிடைக்குது. அதுக்காக தானே போகிறாங்க.
எல்லாவற்றையும் இக பர சுகங்களை தந்து கடைசியில எம்பெருமான் மோட்சம் என்கிற அற்புதம். அதனால்தான் செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயில் வாசலிலே அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்து இயங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே. இயங்கும் படியாய், ரொம்ப அற்புதமான விஷயம். அவனை நினைத்தால் ஒருவன் சாவதே கிடையாது. இயங்கும்படியாய் என்றென்றைக்கும் இயங்கிக் கொண்டிருக்கிறான். அந்த மரணமிலா பெருவாழ்வு தருகின்ற மகத்தான தெய்வம்தான் அந்த திருமலையிலே எழுந்து இருக்கக்கூடிய அந்த திருவேங்கடவன். நம்மை பார்ப்பதற்காக அவன் வருகின்றான். நாளைக்கு என்ன தெரியுமா பாசுரம்? அடியேன் மேவி அமர்கின்ற அமுதே. இந்த கருட சேவை நடக்கும்போது சொல்ல வேண்டிய பாசுரம். அடியேன் மேவி அமர்கின்ற அமுதே இமையோர் அதிபதியே கொடியாடு புல் உடையானே, கொடியாடு புல் உடையானே. எந்த இடத்துல கருட கொடியேறுதோ அந்த இடத்துல வெற்றி நிச்சயம். கொடியாடு புல் உடையானே கோலக்கனிவாய் பெருமானே, கோலக்கனிவாய் பெருமானே, செடியார் வினைகள் தீர் மருந்தே, செடியார் வினைகள் தீர் மருந்தே. அவனை விட்டா வேற மருந்து, ஔஷதம்னு சொல்றான். வைத்தியோ நாராயண அருகின்னுட்டு. மருந்தும் ஆவான், மருந்து செய்கின்ற வைத்தியனும் ஆவான். மாமணி அல்லவா, மருந்தாகிய மாமணி அல்லவா. செடியார் வினைகள் தீர் மருந்தே திருவேங்கடத்தெம் பெருமானே, திருவேங்கடத்திலே எழுந்திருக்கூடிய எம் பெருமானே, நொடியார் பொழுதும் உனபாதம் காணனோலாது ஆற்றேனே. ஒரு நிமிஷமாவது உன்னுடைய திருவடி, நாளைக்கு காலைனா கருட சேவையில் அந்த திருவடியை தொங்க விட்டுக்கிட்டு வரக்கூடிய அழகு பாருங்க. அந்த திருவடியே பாருங்க. கற்பூர ஆரத்தி நடக்கும் போது அந்த திருவடியை பாருங்கள், அந்த திவ்ய தரிசனத்தை பாருங்கள், அந்த எம்பெருமானுடைய அழகை பாருங்கள், திருமலையப்பனுடைய வடிவழகை காணுங்கள். மனிதனாக பிறந்து விட்டோம், பிறந்ததன் பயன் ஒரு நொடியாவது அவனை பார்க்க வேண்டும். அதற்காகத்தான் பிரம்மோற்சவம், அதற்காகத்தான் கருட சேவை. நாளை மறக்க வேண்டாம், அந்த கருட சேவையை காணுங்கள். இந்த பாசுரத்தை நீங்கள் சேவியுங்கள். உங்களுக்கு எம்பெருமானினுடைய திருவருள் நிச்சயம் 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 சித்திக்கும்.